அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கிளாதே.
ஆடு ஆடு, இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு ஆடவியா? பத்து நாள்ல அவளே இந்த வீட்டை விட்டு போக போறா. இந்த பத்து நாளும் உலகத்தாய் சொன்ன மாதிரி நடிச்சிட்டு போயிடணும். அப்பதான் என் மருமவ கறி சீச்சி மருமவல்ல அந்த முனிசு இந்த வீட்டை விட்டு வெளியே போவா. நல்ல வளைஞ்சு நெளிஞ்சு ஆடுட்டி.
எம்மா நீங்களா சொல்லுதியோ நம்ப முடியலக்கா.
நல்ல ஆடு பூஸ்ட் போட்டு தாரேன்.
எம்மா மழை வர போகுது.
ஆடு ஆடு, இன்னும் ஒரு வாரத்துல அவளே பேருவா. அப்புறம் நீ என்ன பண்ண போற இந்த வீட்டுல? ஆடு ஆடு.
கோடான கோடி அதில் குளிப்போம் விளையாடி, குசியாகும் வாடி அடகியது போல் வருமாடி.
இது போல் வராதுடி, நீ ஆடுடி குரங்கு மொஞ்சி.
ஆட்டம்லாம் சூப்பராக இருக்குது. வீடே இப்போ தான் நல்லா இருக்குது. இங்கே ஒரு ஆட்டம், அங்கே ஒரு பாட்டம், மருமவ அங்கே இருக்கா, சந்தோஷமாக இருக்குது. இல்லைன்னா வீடு சுடுகாடு மாதிரி இருக்கும். போதும் உமா, ஆடுனது போதும். வாங்க எல்லாரும் உள்ளே போய் இருப்போம்.
ஒரு பாட்டு ஒரு ரீல் போட்டு வாரே தலைவரே.
சீக்கிரம் சீக்கிரம் நல்லா ஃபேமஸ் ஆயிரு. ஆமாம், அப்போ தான் எல்லாரும் உன்னை இன்டர்வியூ எடுப்பாவோ. கிறுக்கு மாதிரி ஆடுறவங்கள தானே முதல்ல இன்டர்வியூ எடுக்காவோ. ஆடு ஆடு, என்ன மெண்டல் தனமாக ஆட முடியுமோ ஆடு. அதானே இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸ் ஆக முடியும்.
கரெக்டா சொல்லிட்டீங்க தலைவரே. நாளைக்கு நான் செவுத்துல ஏறி ஓடுவேன்.
செவுத்துல ஏறி ஓடு, தரையில் குதி, ஜம்ப் பண்ணு, என்னென்ன கோமாளி வேலை எல்லாம் பண்ணினா சீக்கிரம் ஃபேமஸ் ஆயிடுவேன். ஆமாம், அதுக்கப்புறம் மைக்கு பிடிக்க ஒரு கூட்டமே வரும். என்ன இன்னைக்கு சிரிச்ச மூஞ்சா நிற்கா, என்னவா இருக்கும்? என்னம்மா கல்யாண பொண்ணு எப்படி இருக்க?
வாங்க வாங்க வாங்கக்கா, எல்லாரும் வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் டி. பத்து நாள் ஆயிட்டேன்னா உன்னைய பார்த்து. இன்னைக்கு உங்க கூட தான் தங்க போகிறோம்.
எப்படியும் பத்து நாளா இவ்வளவுதான் விரட்டி ரூமை இவ்வளவு கிட்ட நல்ல விதமா நடிச்சுக்கிடுவோம். வாங்கம்மா வாங்க.
என்ன மழை வரும் போல ரெட்டப்பள்ள நம்மளை வாங்க வாங்கன்னு கூப்பிடுறது அதிசயமா இருக்கு. வாங்கம்மா, கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கியோ. சாயந்தரம் ஒரு காப்பியை குடிங்க, ராத்திரி உறங்குங்க, நல்ல சாப்பாடு வாங்கி தாரேன்.
எல்லாருக்கும் புரோட்டா செட்டு வந்தாவன்னு சொல்லிவிட்டேன்.
ஆ சரிம்மா, எல்லாத்துக்கும் பரோட்டா செட்டு.
என்ன உமா இங்கேயே ஐக்கியமாயிட்டியா? ஆமாக்கா, என் பெருசன் ரொம்ப திமிரு பண்ணிட்டு அலையுதான், அதான் இங்கே இருந்துட்டேன். அவனா மன்னிப்பு கேட்டு கூப்பிட்டாதான் போவேன். உன் பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாளா ஸ்னேகா? ஆ போயிட்டாக்கா.
இருங்கம்மா, காப்பி குடிங்க.
என்ன நம்ம வீட்டு சனி இன்னைக்கு ரொம்ப நடுக்கி.
முனிசு உன் ரூமுக்கு போவோமா? ரூமுன்னு தனியா எதுவும் இல்லக்கா, மாடி ரூம் தான்.
சரிட்டு இந்த மாடி ரூம்ல உட்காந்துருக்கோம், நீ வா அப்புறமா.
ஆ சரிக்கா. என்ன உன் மாமியார் நல்லா சிரிச்ச முகமா இருக்க, ஒழுங்கா உண்ட நடந்துக்கிட்டுதாட்டி. இன்னைக்கு தான்க்கா சிரிச்சிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல.
அவ விஷம், அவ நடிப்பா, அவ சும்மா காரணம் இல்லாம சிரிக்க மாட்டா.
என்ன உமா ஒரு சுத்து பெருத்த மாதிரி இருக்க? ஆமா சுந்தரி, இங்க நல்ல சாப்பாடு பத்துக்கிடு. என் புருஷன் டீ கடையில நாயா சாவுவேன், இங்க நல்ல நிம்மதியா இருக்கேன். என்னதான் நிம்மதி இருந்தாலும் அடுத்த வீட்டுல உட்காந்து சாப்பிடக்கூடாதலாமா? ஏன்னாலும் நம்ம வீட்டுல இருந்த மாதிரி ஒரு இருக்கு முடியுமா, ஒரு மரியாதை இருக்குமா சொல்லு? நீ புருஷன்ட்ட கோவச்சிட்டு நீ உங்க வீட்டுக்கு இல்லாம போயிருக்கணும், இங்க இப்படி வந்து இருக்கிறது நான் அவங்க என்ன நினைப்பாவோ? நம்ம பாரமா யாருக்கும் இருக்கப்படாது. நெட்டவள்ளி தான் என்ன இங்க அனுப்பி வச்சா.
அதெல்லாம் ஒரு பாரமும் கிடையாது. இந்த அக்கா ஒரு சாப்பாடு சாப்பிட்றதால என்ன பாரம்? நம்ம தலைவர் இருக்கிற வசதிக்கு நீங்கள் இருங்கக்கா. அவன் இவன் சிவா வர்ற வரைக்கும் நீங்கள் இருங்க.
இந்தாங்கம்மா எல்லாரும் சோஸ் குடிங்க. என்ன இது உலக அதிசயமா இருக்கு, நம்ப முடியவில்லை வில்லை வில்லை.
என்ன காமாட்சி அக்கா, விஷத்தை கிசத்தை போட்டு மொத்தமாக சோழியை முடிச்சு விடலான்னு வந்திருக்கீங்களா?
சரி அப்படிலாம் இல்லம்மா, கடைசி காலத்துல என்னத்தை கொண்டு போக போறோம். சோஸ் குடிங்கம்மா, கலர் கலரா இருக்கு சோஸ். எடி நெட்ட வெளியே பயங்கரமான ஆளுட்டி, குடிக்கிறதுக்கு கொடுக்கான மாடு கள்ள தண்ணி குடிச்ச மாதிரி குடிச்சு தொலைச்சிடாத. உள்ள விஷமோ இல்லைன்னா வேற ஏதாட்டும் ஸ்லோ பாய்சனோ மயக்க மருந்தோ போட்டு வச்சிருப்பா.
யாத்தாடி, ஆமாக்கா, ஓரமாக வாங்கி வச்சிருவோம், குடிச்சிடக்கூடாது. ஒரு சொட்டு கூட நாக்கில் வச்சிடக்கூடாது.
நல்லா குடிங்கம்மா, தலைவர் இப்ப கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு எல்லாம் சாப்பாடு வாங்கி தருவாரு.
ஆ உட்காருங்க காமாட்சிக்கா.
இந்த பங்கு ஒரு மெண்டல்மா, இந்த பொம்பளை உட்கார சொல்லுது. ஆ சரி சரி.
முனிசு நல்ல குணமா மாறின மாதிரி இருக்கு. நீ என்னடி பண்ணன? ஒண்ணுமே நான் பண்ணலக்கா, எனக்கே புரிய மாட்டேங்குது. இன்னைக்கு தான் இப்படி செய்தாங்க. ஒருவேளை நாங்கெல்லாம் இருக்கோம், மருமோள நல்லபடியா பாத்துக்கிற மாதிரி நடிச்சு போலுக்கு. தெரியலக்கா.
எல்லாத்துக்கும் பொரட்டை சிட்டு வாங்கியாச்சு. எனக்கு கீழே வச்சிருக்கேம்மா, நல்லா சாப்பிடுங்க.
ஆ வைங்க வைங்க, எல்லாரும் நல்லா சாப்பிடுற மாதிரி நிறைய வாங்கியிருக்கீங்களா?
காமாட்சி, உன் உடம்புக்குள்ள வேற எதுவும் பிஐகி பிடிச்சிட்டாட்டி நல்ல விதமா பேசுதிய. உன் ஒரிஜினல் குணம் வேறல்ல.
போங்க, கிண்டல் பண்ணாதீங்க. இரு இன்னும் கொஞ்ச நாள்ல உன்ன நாயா மாத்துறேன்.
எல்லாரும் சாப்பிடுங்கம்மா, நான் போயிட்டாரேன். தலைவரே, உங்க பார்சல் இங்க கொண்டு வந்து எங்க கூட உட்காந்து சாப்பிடுங்க. அப்படியா, சரி சரி.
எல்லாருக்கும் பார்சல் எடுத்து வைக்கட்டா?
கீதாக்கா, இதையாவது திங்கலாமா வேண்டாமா?
இது தலைவர் வாங்கிட்டு வந்தது, தாராளமா திங்கலாம். இவ கையில மட்டும் ஒன்றும் வாங்கி குடிச்சிடக்கூடாது, தின்றக்கூடாது.
ஆ சரி சரி.
என்ன தலைவரே புரோட்டாலாம் பிஞ்சு பிஞ்சு கிடக்கு?
ஏம்மா, இது தூத்துக்குடி பெசல்மா. தூத்துக்குடியில் போய் வாங்கிட்டு வரேன். பரோட்டாவெல்லாம் பிச்சு போட்டு அது மேலே குழம்பு சால்னாவை ஊற்றி அது உள்ள ஒரு சிக்கன் பெரிய பீஸை வச்சிருப்பாவோ, சூப்பராக இருக்கும், தின்னுங்கம்மா. தலைவர் தலைவர் தான், தலைவர் மனசு யாருக்கு வரும்?
நீங்களும் உட்காருங்க என் பக்கத்துல.
இவ என்ன இப்படி சொல்லுதா? இவ பக்கத்தில் விட்டு ரொம்ப வருஷம் ஆச்சே.
இவரை சீக்கிரம் நாயா மாத்தணும்.
டேஸ்ட்டாக இருக்குது தலைவரே, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
என்னம்மா ஸ்டேகா டியூஷன் முடிஞ்சிட்டாமா? அப்ப எங்க டியூஷன் படிக்க?
நல்ல மிஸ் படிக்க.
ஏட்டி உனக்கு எவ்வளோ நக்கல்? ஏன்டா நல்ல டியூஷன் படிச்சுட்டு இப்போ நல்ல மிஸ்ட்டை படிக்க நக்கல் பண்ணித்தியோட்டி? எவட்டி அந்த நல்ல மிஸ்ஸு?
அது ஒரு மிஸ், நல்ல மிஸ்.
ஒரு மாதம்தான், அடுத்த மாதத்துலேருந்து ஐம்பது பேர் என்கிட்ட டியூஷன் படிக்க வந்துடும் சொல்லிவிட்டேன்.
சரி நெட்டவள்ளி மிஸ். பாவம் அந்த பிள்ளையில வெட்டுரு.
நல்லா சாப்பிடுங்கம்மா, வேணாலும் வாங்கிக்கிடுங்க. திருப்பி தலைவர் தூத்துக்குடி போய் வாங்கிட்டு வருவாரு.
அது இங்க இருந்து போக ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுமே. அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், இதே எங்களுக்கு தாராளமா போதும். நல்லா இருக்கு இப்படி மாடியில உட்காந்து தெங்க. என்ன என் பிள்ளைகளோட விட்டு சாப்பிடதான் கொஞ்சம் சங்கடமா இருக்கு.
இன்னொரு நாள் பிள்ளை குட்டியெல்லாம் கூட்டு வந்து சாப்பிடுங்கம்மா. நல்லா மாடியில உட்காந்து எல்லாரும் சாப்பிடுங்க, சரியாம்மா? நல்லா தின்னுங்கம்மா. என்னக்கா இது இப்படி நடிக்கி?
அதாண்டி எனக்கும் புரிய மாட்டுக்கு. சரி என்னமோ செஞ்சுட்டு போட்டோம்.
சோஸ் எடுத்துக்கோங்கம்மா எல்லாரும்.
இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், இதிலே வயிறு நிறைஞ்சிரும். இதெல்லாம் நல்லா திருட்டு சூசை குடிச்சோன்னு வயிற்ற கலைக்கிறோம்.
அதெல்லாம் கலக்காதுமா.
எடி சுந்தரி, ஜூஸை குடிக்க வைக்கிறதுக்கு தாண்டி இது நம்மளே இப்படி ட்ராமா பண்ணிட்டு கிடக்கு. யாத்தாடி குடிச்சிடக்கூடாது டி.
எப்பா சரியான சாப்பாடு இது. செமிக்கு என்ன ஒரு ஆட்டத்தை தான் போடணும்.
ஆடுங்க ஆடுங்க, ஒரு ஆட்டத்தை போடுங்க.
ஜிங்கனியா ஜிங்கனியா சித்திர கொள்ள உருள ராணி, ஜிங்கனியா ஜிங்கனியா சித்திர கொள்ளி பழக்கு ராணி. உமா நல்லா டான்ஸ் ஆடுதல்ல.
நானே என் புருஷனை விட்டுட்டு தனியாக போய் இருந்து சூப்பராக ஆடுவேங்க்கா.
வா புருஷனுக்கு என்ன அதான் இப்ப அன்பா இருக்கார்ல.
பேக்கரி வச்சு கொடுக்க போய் அன்பா இருக்காரு. இல்லைன்னா எப்போ முதல்ல கத்திட்டு கிடப்பாரு. அன்பு வந்து பாசம் எல்லாமே பணம் இருந்தாலும் இல்லாட்டிலும் வரணும்க்கா. அதாங்க உண்மையான அன்பு.
சரி ஏதோ மாறி இருக்காம்ல உன் புருஷன், அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்க.
நானும் வரேன் நானும் வரேன். வீடே இப்போ தான் களை கெட்டுது. நம்ம மாமன் இருந்திருந்தா மருமவளும் சந்தோஷமா இருந்திருக்கும்.
ஆமாங்க, ஆமா ஆமா.
ஏன் இப்படி நடிக்கானே தெரில, ஒரே மர்மமாக இருக்கு. காற்று மேலே காற்று கீழே.
காத்து சைடுல, காத்து சைடுல.
ஏங்க நானும் ஆடட்டுமா?
என்ன இப்படி ஒரு கேள்வியை கேட்க இவ ஆடுவாளா? ஆடுட்டி ஆடு பார்ப்போம்.
நானும் ஆட போறேன்.
யாத்தாடி இது என்ன இப்படி பண்ணிட்டடக்கு? ஒரே ஆச்சரியமா இருக்க.
மேகம் கருக்கு டங்கச்சிக்கு டங்கச்சி. மேகம் எங்க கருக்கு? வெயில் தானே அடிக்கி ரெண்டு மூணு நாளா மேகமே கறக்கலையே. நல்ல வெயில் அடிச்சு வெக்கையாலா இருக்கு ராத்திரிக்கு. மின்னல் சிரிக்கி டங்கு சிக்கு டங்கு சிக்கு.
சாரல் அடிக்கி டங்குச்சிக்கு டக்குச்சி.
இதயம் பறக்குது.
மேகம் கருக்கு, மின்னல் சிரிக்கி, சாரல் அடிக்கிறதே. என் மேனி மேனி இலையாய் போகிறதே.
என்ன இவ இந்த ஆட்டம் ஆடுதா?
இதயம் பறக்கு, இதயம் பறக்கு, இதயம் பறக்கு, என் இதயம் பறக்கு, என் இதயம் பறக்கு, என் இதயம் பறக்கு. பார்த்து பார்த்து எதையும் ஒரேடியா பறந்து போய் செத்துக்கிட்டு போயிடாதே, உட்காருங்க. எப்படி நம்ம டான்ஸ்?
சூப்பரா ஆடுது ஏட்டி. உனக்கு எது பியாய்க்கு பிடிச்சிட்டா? ஆளே மாறிட்ட.
நான் ரொம்ப மாறிட்டேங்க, நான் ரொம்ப மாறிட்டேன்.
எதுக்கு இப்படி நடிக்கான்னு தெரில, பார்ப்போம்.
சரி சரி நேராயிட்டு வாங்க உறங்குவோம், காலையில எந்திரிக்கணும்ல.
ஆமாங்க, அந்த மூணு மண்டலம் ஆர்டர் நம்ம போய் படுப்போம்.
ஐயோ, யார் இந்த ஆளு முறைச்சிட்டு இருக்காரு?
டாக்டர் மேடம் போகுமா?
சீ, யார் நீங்க?
இனியால் விளையாடாதீங்க, நான் தான் மகாராஜன்.
எப்ப இது என்ன மண்டைக்கு என்னாச்சு?
இனியால் மேடம், உங்க அப்பா பார்த்துட்டு வரதான் விக்கு வச்சிருக்கேன். வாங்க அந்த பக்கம் போய் எடுத்துடுறேன்.
அட கடவுளே, அவருக்கு எப்படி பயப்படுறீங்க?
ஆமா, அவரை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என் பைக்கை சர்வீஸ் கூட்டிருக்கேன். வாங்க என் கார்ல போயிருவோம்.
மண்டையை மாத்துங்க, எனக்கு உங்களை பார்க்கறதுக்கு ஏதோ திருட்டு பயம் மாதிரி இருக்கு.
<laughs> அங்க போனதும் மாத்திருவேன்.
மகா சார், முதல்ல மண்டையை மாத்துங்க, நல்லா இல்ல.
<laughs> சரி சரி.
இந்த குடி மீது உங்களுக்கு அழகு.
போங்க இனியால், கிண்டல் பண்ணாதீங்க.
நிஜமாதான் மகா சார், எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது. கோண கொண்டக்காரின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அது உங்களுக்கு தான் வைக்கணும்.
போங்க இனியால், நீங்க கிண்டல் பண்றீங்க. நான் நாளையில இருந்து முடிய வெட்ட போறேன்.
இல்ல இல்ல, என்னை விட உங்களுக்கு முடி நல்லா அடர்த்தியா இருக்கு, வச்சுக்கிடுங்க வச்சுக்கிடுங்க.
இனியால் மேடம், நம்ம போகிறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்க சொல்லுவீங்களா?
என்ன கேட்க போறீங்க?
எப்படியும் உங்க வீட்டில் உங்க அப்பா உங்களுக்கு மாப்பிள்ளை எதுவும் பார்க்க ஆரம்பிச்சிருப்பார்ல. அது வந்து எப்படி உங்க அப்பா பார்க்குற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணுவீங்களா? உங்களுக்கு உங்களுக்கு எதுவும் ட்ரீம் இருக்கா?
நல்ல கேள்வி கேட்டீங்க போங்க. <laughs> நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன். எனக்கு கல்யாண வாழ்க்கையில இன்ட்ரெஸ்டே கிடையாது மகா சார்.
என்ன சொல்றீங்க இனியால் மேடம்? ஏன் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை?
ஆமாம் மகா சார், எனக்கு கல்யாண வாழ்க்கையில இன்ட்ரெஸ்டே கிடையாது. நான் முதலே சொன்ன மாதிரி என்னால் முடிஞ்ச அளவு சேவை பண்ணணும். அதுக்கப்புறமா இண்டிபெண்ட்டாகவே இருக்கணும். யார்கிட்டையுமே நம்ம சார்ந்து இருக்கவே கூடாது. அதனால எனக்கு கல்யாண வாழ்க்கையில இஷ்டம் இல்லை.
அப்போ அதுக்கு உங்க அப்பா உங்ககிட்ட ஒரு சண்டையே போடுவார்ல கல்யாணம் பண்ணிக்கோன்னு.
ஆமாம் ஆமாம், மாப்பிள்ளைன்னு ஆரம்பிக்கும் போது சொல்லிடுவேன். அப்படி ரொம்ப கம்பல் பண்ணாதான் வீட்டை விட்டு வெளியேற வேண்டியதான். வேற என்ன சார் செய்ய முடியும்?
அப்போ உங்களுக்கு கல்யாணம் பண்ணணுங்கிற எண்ணமே சுத்தமா கிடையாதோ?
ஆமாம் மகா சார், ஒருவேளை நாளை பின்ன எனக்கு யாரையாவது மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு, ஓகே இவரு கூட நம்ம லைஃப் ஸ்டார்ட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா வேணா நான் எங்கள் அப்பாட்ட சொல்லுவேன். அதுக்கும் அவர் தயா தக்கான்னு குதிச்சாருன்னா பெசாட்டிக்கு விட்டுருவேன்.
காலம் ஃபுல்லா தனியாவே இருக்க முடியாதுல்ல. உங்க அப்பா வயசாகி செத்து போயிருவாரு. அதுக்கப்புறம் உங்களை பாக்குறதுக்கு உங்களுக்கு பிள்ளைகள் குட்டின்னு வேண்டாமா?
அப்படி தோணுச்சுன்னா ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்த்துக்கிடுவேன். இது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது.
நல்லா அறிவா தான் பேசிக்கிட்டு இருந்தீங்க, திடீர்னு லூஸ் மாதிரி பேசுறீங்களே இனியால் மேடம். அது எப்படி மேடம் தத்தெடுக்க முடியும்? தத்தெடுத்துனா நீங்க கல்யாணம் ஆனவங்களா இருக்கணும்ல. இல்லைன்னா நாலு பேர் நாலு விதமா அந்த ஊர்ல என்ன பேசும் உங்களை பத்தி.
அதை பற்றி நான் பெருசாக யோசிச்சதில்லை, நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன். அது அப்புறம் பார்ப்போம். அப்படி யாரையாவது கல்யாணம் பண்ணணும்னு தோணுச்சு, ஒருவேளை எங்கள் அப்பா பார்க்குற மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பேசி பார்த்ததுல ஓகே அப்படின்னா கல்யாணம் பண்ணிப்பேன். ஆனால் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் கல்யாணம் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை.
ஓ சரி சரி.
கிளினிக் ரெடி ஆயிடுச்சா?
ஆ ஓரளவு முடிச்சிட்டேன். நீங்க வந்து பாருங்க, ஏதாட்டும் கரெக்ஷன் இருந்தா சொல்லுங்க, நம்ம பண்ணிடுவோம்.
நிறைய ஹெல்ப் பண்ணுறீங்க, காசு வாங்க மாட்டேங்கிங்க. உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு எனக்கே தெரியலை.
நீங்க சேவை பண்றதே பெரிய விஷயம். இதுல என்ன இருக்கு? ஏதோ என்னால் ஆன சின்ன உதவிதான்.
உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு சார்.
உங்களை விடவா? <laughs> சரி வாங்க, நம்ம கிளினிக் வரப்போகுது.
ஆ சரி சரி.